திருப்பதி தரிசனத்தின் முழு பலனையும் பெற கோயிலுக்கு செல்லும் முன்பும் பின்பும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? திருப்பதி தேவஸ்தானம் என்பது உலகின் மிகப்பெரிய ஆன்மீக ஸ்தலங்களில் ஒன்றாகும். லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் ஏழுமலையானை திருவடி பணிந்து வாழ்வில் செல்வம், அமைதி, சுகம் பெறுவதை நோக்கமாக கொண்டு வருகின்றனர். ஸ்ரீ வெங்கடேச பெருமாளின் அருள் பெற்று வாழ்வில் நேர்மறை மாற்றங்களை அடைய இந்த தெய்வீக யாத்திரையை ஒரு நேர்மறையான முறையில் மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். திருப்பதி பயணம் என்பது சாதாரணமாக ஒரு சுற்றுலா அல்ல, இது ஒரு புனித யாத்திரை. ஆகவே இந்த தரிசனத்தின் முழு பலனை பெற சில ஆன்மீக வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டியவை, தரிசனத்திற்கு பின் கடைபிடிக்க வேண்டியவை ஆகியவை குறித்து பார்க்கலாம். திருப்பதி செல்வதற்கு முன் கடைபிடிக்க வேண்டியவை. திருப்பதிக்கு செல்லும் முன் வீடு வாசல், பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். இதனால் மனதிலும் தூய்மை ஏற்பட்டு பக்தி மேலும் கூடும். பொங்கல் அல்லது தயிர் சாதம் நிவேதனம். பச்சரிசி வெல்லம் கலந்த பொங்கல் அல்லது தயிர் சாதம் செய்து இறைவனுக்கு நிவேதனம் செய்து வைக்க வேண்டும். இதனால் பயணம் இறையருளால் சிறப்பாக அமையும். முதலில் பத்மாவதி தாயார் தரிசனம். ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருச்சானூரில் வீற்றிருப்பவர். தாயாரின் அனுமதி பெற்ற பிறகே பெருமாளை தரிசிக்க செல்ல வேண்டும் என்பது ஒரு திருந்திய நம்பிக்கை. வராகமூர்த்தி மற்றும் ராமானுஜர் தரிசனம். திருப்பதியில் உள்ள வராகமூர்த்தி மற்றும் ஸ்ரீ ராமானுஜர் சன்னதிகளை முதலில் தரிசிக்க வேண்டும். பெருமாளை தரிசிக்க நேரடியாக செல்லும் முன் இவர்களை வழிபடுவதன் மூலம் தரிசனத்தின் முழு பலன் கிட்டும். திருப்பதி தரிசனத்திற்கு பின் கடைபிடிக்க வேண்டியவை. திருப்பதி பிரசாதம் மற்றும் தெய்வீக பொருட்கள். பெருமாளின் அருள் பெற்ற பின் லட்டு பிரசாதம், கடலம், பூஜை சாமான்கள், குங்குமம், திருநாமம் போன்றவை வாங்கி வர வேண்டும். இதை வீட்டில் வைத்தால் நல்ல அதிர்ஷ்டமும் மன அமைதியும் கிட்டும். பக்தி உணர்வை பகிர்ந்து கொள்ளுதல். தரிசனத்திற்கு பிறகு பெருமாளின் தீர்த்தம் மற்றும் பிரசாதத்தை குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது பக்தி உணர்வை மற்றவர்களுக்கு பரப்ப உதவும். புனித யாத்திரையின் உண்மை பொருள். திருப்பதி பயணம் செய்து வந்த பிறகு கடவுள்களின் அருளால் மனதில் அமைதி, மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனப்பான்மையுடன் இறை வழிபாட்டை தொடர்ந்து செய்ய வேண்டும். நற்செயல்களை மேற்கொள்ளுதல். தரிசனத்திற்கு பிறகு ஏழைகளுக்கு அன்னதானம், பொருள் உதவி செய்ய வேண்டும். இதனால் யாத்திரையின் பயன் பல மடங்கு அதிகரிக்கும். திருப்பதி தரிசனம் வாழ்க்கையின் ஒரு முக்கிய ஆன்மீக அனுபவம். திருப்பதி தரிசனம் என்பது வெறும் கோயில் சுற்றும் பயணம் அல்ல, அது பக்தியின் உச்சம். பக்தி மனப்பான்மையுடன் செல்லும் போது மட்டுமே அதன் முழு பலனையும் அடைய முடியும். ஏழுமலையான் திருவருள் எப்பொழுதும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.